கணபதி மாட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் விற்பனைக்காக பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டாம் ஈத்து கன்று ஈனி 15 to 20 நாட்களான ஒரு ரெட் சிந்தி மாட்டோட விற்பனையை பற்றி பார்க்க போகிறோங்க. மாட்டினோட டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா இரண்டாம் ஈத்து பல்லு சேர்ந்துருச்சுங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குது. கன்று காளை கன்று ஈனி இருக்குங்க. கன்றுக்கு மட்டும் முதுகில் 2 சுழி இருக்குது. மித்தபடி மாடு குணத்தில் ரொம்ப பொறுமையான குணங்க. ஒரு புதால கண்டா முட்டுறது சீர்றது எதுவுமே கிடையாது. தண்ணி வச்ச அளவு குடிச்சுக்குங்க. நல்ல வாய்க்கடிசான மாடு. மாடு சுழி சுத்தமாக இருக்குது. கன்றுக்கு மட்டும் முதுகில் 2 சுழி இருக்குங்க. மாட்டினோட கறவைத்திறன் ஒரு நாளைக்கு 9 to 10 litre கறக்குங்க. வேணுக்கூடிய நண்பர்கள் மாடை நேரில் வந்து 2 நேரம் கறவை பார்த்தே பிடிச்சிட்டு போகலாங்க. மாடு இருக்கக்கூடிய இடம் கோயம்புத்தூர் மாவட்டம் காளப்பட்டியில் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து மாட்டுக்கு தண்ணி வச்சு பார்த்து 2 நேரம் கறந்து பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். அவ்வளோ அமைதியான மாடு. கறவைக்கு கால் அணைக்காமல் தான் கறக்கணும். நம்ம கறவைக்கு உட்காந்துட்டோம்னா வச்ச காலை எடுக்காமல் நிற்கும். அந்த கறவையோட வீடியோவும் நம்ம பின்னாடி அட்டாச் பண்ணியிருக்கோங்க. நீங்கள் பார்த்துக்கலாம். புதால் உட்காந்து கறந்தாலும் பேண்ட் ஷர்ட்டோட உட்காந்து கறந்தாலும் மாட்டுக்கு மிரளிங்கிறதே இருக்காதுங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 70,000 ரூபாய் குறிப்பிட்டிருக்குங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல பெரிய மாடு. பல்லு சேர்ந்துருச்சுங்க. கறவை திறன் ஒரு நாளைக்கு 9 to 10 லிட்டருங்க. வேணுக்கூடிய நண்பர்கள் நேரில் வந்து பார்த்து மாடை செலக்ட் பண்ணலாங்க. நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோ கன்று தான் மாட்டோட கன்றுங்க. 15 to 20 நாட்களாவது காளை கன்று ஈனி இருக்குங்க. வேணுக்கூடிய நண்பர்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.